வணக்கம். இங்கே பாருங்கள், நேற்று வேளாங்கண்ணிக்கு போயிருந்தோம். சாமியெல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு வர்றப்ப வடமதுரை சந்தையில் இந்த காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். இந்த பாருங்கள், 4 முருங்கைக்காய் 10 ரூபா, இந்த கத்திரிக்காய் 20 ரூபாய், இந்த வெண்டைக்காய் 20 ரூபாய், இந்த இஞ்சி பாருங்களேன் இது 20 ரூபா, குடமிளகாய் 10 ரூபாய், இந்த பீட்ரூட்டு 20 ரூபாய், பாவக்காய் வந்து 20 ரூபா, இந்த மாங்காய் 10 ரூபா, இந்த தக்காளி வந்து 2 கிலோ 50 ரூபா. அந்த வெங்காயம் பெரிய வெங்காயம் நல்லா சூப்பராக இருக்குது, அது கிலோ 50 ரூபான்னு போட்டாங்க. அந்த பச்சை மிளகா பாருங்களேன், அது ஃபுல் பச்சை மிளகாயும் 20 ரூபா தான். இது பாருங்கள், 1.5 கிலோ வெங்காயம் நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சு கொஞ்சம். இது வந்து 50 ரூபா 1.5 கிலோ வெங்காயம். அதோட என்ன முக்கியம்னா இங்கே பாருங்கள் கருவாடு. இது வந்து அப்படியே சும்மா சூப்பராக இருக்கும், நெய் மீன் கருவாடு. இது வந்து 120 ரூபா 100 கருவாடு. பாருங்கள், 4 பீஸ் தான் இருக்குது இதில். இதை வாங்கிட்டு வந்தேன். அடுத்து பாருங்களேன், இந்த கருவாடு வந்து கொல்லி கருவாடு. முதல்லலாம் பெருசாக வரும், இப்போ சின்னதாக வருது. இந்த கொல்லி கருவாடை நல்லா அடுப்பில் இங்கிட்டு இங்கிட்டு மண்டையை பிடிச்சி பிடிச்சி விடணும். இப்படி வாலை பிடிச்சிட்டு இப்படி சுட்டு அது மேலே இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு நல்லா அந்த பீஸுகளை மட்டும் போட்டு நம்ம ஊற வச்சு குழம்பு வச்சோம்னா சூப்பராக இருக்கும். சளி பிடிச்சாலும் குணமாகும். கொல்லி கருவாடு, இதுக்கு பேர் என்ன தெரியுங்களா? கொல்லி கருவாடு. அவ்வளோதான், சந்தையில் வாங்கிட்டு வந்துட்டேன். நன்றி, வணக்கம்.